அனைவருக்கும் வணக்கம். முப்படை உங்களை வரவேற்கிறது. So model question paper SSC GD வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்கும் அப்படின்றது தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதே மாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா தமிழ்நாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து 918 வேகன்சி வந்து பார்த்திங்கன்னா வந்து விட்டுருக்காங்க. ஸோ அதை பற்றி வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ எந்தெந்த கம்யூனிட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து எவ்வளோ வேகன்சி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஸோ இப்போ பார்க்க போகிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து மாடல் கொஷின் பேப்பர். ஓகேங்களா? ஸோ நாங்கள் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து எல்லை வீரன் டெஸ்ட் பேட்சில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொஷின் பேப்பர் இந்த டைப்பில் தான் வந்து பார்த்திங்கன்னா வந்து இருக்கும். பட் ஆனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஸோ SSC GD நீங்கள் எக்ஸாம் அப்ளை பண்ணும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாங்குவேஜ் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் ஆர் இங்கிலீஷ் அப்படின்ற மாதிரி கேட்டிருக்கும். ஓகேங்களா? ஸோ தமிழ் அப்படி இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இங்கிலீஷ் வந்து சூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, ஸோ டோட்டலாக 13 லாங்குவேஜ் இருக்கும். அந்த 13 லாங்குவேஜும் உங்களுக்கு காமிச்சிருக்கோம். நீங்கள் தமிழ் மட்டும் சூஸ் பண்ணீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு கொஷின் பேப்பர் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து தமிழில் மட்டும்தான் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இங்கிலீஷில் வரதுக்கு வாய்ப்பு இல்லை. ஓகேங்களா? சப்போஸ் நான் இங்கிலீஷில் மட்டும்தான் சூஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா வந்து கொஷின்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து இங்கிலீஷில் மட்டும்தான் வரும். ஸோ ரெண்டு லாங்குவேஜிலும் வரதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வாய்ப்புகள் வந்து பார்த்தீங்கன்னா இல்லை. ஓகேங்களா? ஒன்று பியூர் தமிழில் இருக்கும், அப்படி இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா பியூர் இங்கிலீஷில் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு பார்ட் எப்பவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரீசனிங் இருக்கும். ஸோ ரீசனிங்கில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா 20 கொஷின்ஸ் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த 20 கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி கேட்பாங்க அப்படின்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ ப்ரீவியஸ் இயரில் கேட்ட ஒரு கொஷினை வந்து பார்த்தீங்கன்னா வந்து தமிழில் டிரான்ஸ்லேட் பண்ணி வந்து பார்த்தீங்கன்னா பைலிங்குலாக உங்களுக்கு என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னா வந்து ஸோ இங்கே கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? ஸோ இதைப்படி தான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இதே மெத்தடில் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா வந்து கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து செட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு ஒரு 50 ஷிஃப்ட்டுக்கு மேலே வந்து பார்த்தீங்கன்னா வந்துருக்கு. ஓகேங்களா? ஸோ அந்த 50 ஷிஃப்ட்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இதே மெத்தடில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருப்போம். ஓகேங்களா? கவுண்டிங் ஃபிகர்ஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ சிலாஜிசம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்பர் சீரியஸ், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ஃபாபெட்டிக்கல் சீரியஸ், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக வந்து எவ்வளோ கொஷின் கொடுப்பாங்க அப்படின்னா வந்து ஸோ ரீசனிங்கில் 20 கொஷின்ஸ். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா வந்து general knowledge and general awareness. ஓகேங்களா? ஜிகே அப்படின்னு சொல்லுவாங்க. ஜிகேல எவ்வளோ கொஷின்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 20 கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு இருக்கும். ஸோ 20 கொஷின்ஸுக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு எல்லாமே science, social science, so current affairs, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாட்டிக் ஜிகேலேருந்து தான் கேட்பாங்க. ஸ்டாட்டிக் ஜிகேக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட வந்து தமிழ்லையும் இருக்குது, இங்கிலீஷ்லையும் இருக்குது. ஸோ அதற்கான புக்ஸுடைய லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறோம். ஓகேங்களா? ஸோ அதுலேயும் எவ்வளோ கொஷின்ஸ் கேட்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ 20 கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மூணாவது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மேக்ஸ் இருக்கும். ஓகேவா? ஸோ மேக்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து சில கொஷின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளாக இருக்கும். சிலதை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகமான டைம் எடுக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து வச்சுருப்பாங்க. அந்த மெத்தடில் வந்து பார்த்தீங்கன்னா கொஷினே உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ நான் சொன்னேன் இல்லைங்களா, 9:6:5 அந்த ரூல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஃபில்டர் பண்ணி என்ன பண்ணுங்க அப்படின்னா வந்து ஸோ கொஷின்ஸை வந்து பார்த்தீங்க அப்படின்னா அட்டன் பண்ணுங்கள். அப்போ மூணாவது பார்ட் எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வந்து மேக்ஸ். ஸோ லாஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்ன இருக்கும் அப்படின்னா வந்து இங்கிலீஷ் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஓகேங்களா? ஸோ லாஸ்ட் பார்ட் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ். ஸோ இந்த இங்கிலீஷ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் தமிழ் லாங்குவேஜ் சூஸ் பண்ணியிருந்தாலும் சரி, இங்கிலீஷ் லாங்குவேஜ் சூஸ் பண்ணியிருந்தாலும் சரி, உங்களுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா எப்படி தான் இருக்கும் அப்படின்னா வந்து ஸோ இங்கிலீஷில் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஓகேங்களா? ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 20 கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து டோட்டலாக உங்களுக்கு எவ்வளோ கொஷின்ஸ் இருக்கும் அப்படின்னா வந்து 80 கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இருக்கும். ஓகேங்களா? இப்போ தமிழ் சூஸ் பண்ணிங்கன்னா மேக்ஸ், ரீசனிங், ஜிகே வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் இருக்கும். இங்கிலீஷ் வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் மட்டும்தான் இருக்கும். இதே நீங்கள் இங்கிலீஷ் சூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வந்து ஸோ எல்லா பார்ட்டுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இங்கிலீஷில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாடல் கொஷின் பேப்பருக்கான லிங்க்கை வந்து பார்த்தீங்கன்னா கீழே நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா வந்து பிடிஎஃப்ல டிஸ்கிரிப்ஷனாக கொடுக்குறேன். நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா வந்து ஸோ டவுன்லோட் பண்ணி ஸோ இந்த மெத்தடில் நீங்கள் என்ன பண்ணிக்கோங்க அப்படின்னா வந்து எக்ஸாமுக்கு படிக்க பழகிடுங்க. ஸோ இதே மாடல் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எக்ஸாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ வேக்கன்சி, ஸோ எந்தெந்த கம்யூனிட்டிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒதுக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ நெக்ஸ்ட் பாருங்கள், தமிழ்நாட்டுடைய வேக்கன்சி வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். ஸோ மேல் அண்டு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஃபீமேலுக்கு வந்து பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ தமிழ்நாடு மேலுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஸோ டோட்டலாக உங்களுக்கு முன்னாடியே வந்து சொல்லியிருக்கேன் எத்தனை டிபார்ட்மெண்ட் இருக்குது அப்படின்னா SSC GDயில் 7 டிபார்ட்மெண்ட் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதில் மேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டோட்டலாக எவ்வளோ கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 807. ஓகேங்களா? 807 வேக்கண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு தமிழ்நாட்டுக்காக வந்து பார்த்தீங்கன்னா ஒதுக்கியிருக்காங்க. இதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன். ஸோ மேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து 800 இருக்கும், ஃபீமேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து 150 இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லியிருப்பேன். ஸோ அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ 2021லேயும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இந்த நிலமையில தான் இருந்தாங்க. ஸோ 26,000 வேக்கன்சி கிட்ட தான் இருந்தது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த வேக்கண்ட்டு தான் இருந்தது. அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக கெஸ் பண்ணி நான் வந்து பார்த்தீங்கன்னா 800, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா 150 இருக்கும் அப்படின்னு வந்து சொன்னேன். ஓகேங்களா? ஸோ இதில் பாருங்கள், BSF, CISF, CRPF, SSB, ITBP, AR. So இதில் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்சி கம்யூனிட்டிக்கு டோட்டலாக எவ்வளோ இருக்குது அப்படின்னா வந்து ஸோ 1119 இருக்குது. எஸ்டி ஷெட்யூல்டு ட்ரைபிக்கு எவ்வளோ இருக்குது அப்படின்னா வந்து 6 இருக்குது. ஓபிசிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து 170 இருக்குது. ஓகேங்களா? ஸோ நம்ம ஊரில் பிசி எம்பிசி கேட்டகரியில் இருந்தீங்க அப்படின்னா வந்து நீங்கள் எதில் வருவீங்கன்னா சென்ட்ரல் கவர்மெண்ட்டில் ஓபிசியில் வருவீங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பாருங்கள், எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன். ஓகேங்களா? எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷன் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ உயர்குடியை சார்ந்த சமுதாயத்தினர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து பொருளாதாரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து மிக குறைந்த இதில் இருந்தாங்க. அதாவது உயர் ஜாதியில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஏழையாக இருந்தாங்கன்னா அவங்க தான் வந்து எதில் வருவாங்க, எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனில் வருவாங்க. ஸோ அதில் எவ்வளோ வேக்கண்ட் இருக்குது அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா 240 வேக்கண்ட் இருக்குது. You are அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த கம்யூனிட்டியாக இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல மார்க் எடுத்தீங்கன்னா அன்ரிசர்வ்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த அன்ரிசர்வ்டில் என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த வேலையை வந்து பார்த்திங்க அப்படின்னா நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பிஎஸ்எஃப்ல டோட்டலாக எவ்வளோ வேக்கன்ட் இருக்குன்னா 202, சிஐஎஸ்எஃப்ல 317, சிஆர்பிஎஃப்ல வந்து பார்த்திங்கன்னா வந்து 122, எஸ்எஸ்பியில் வந்து பார்த்திங்கன்னா 33, ஐடிபிபியில் 92, ஏஆரில் எவ்வளோ இருக்குது அப்படின்னா வந்து பார்த்திங்கன்னா 41. டோட்டலாக எவ்வளோ வேக்கன்ட் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 807 வேக்கன்ட் யாருக்கு இருக்குது அப்படின்னா வந்து மேலுக்கு வந்து பார்த்திங்கன்னா இருக்குது. ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா வந்து ஃபீமேலுக்கும் கொடுத்துருக்கோம். ஸோ ஃபீமேலுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து ஸோ எஸ்சிக்கு வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாக 22, எஸ்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா கிடையவே கிடையாது. ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து தமிழ்நாட்டிலிருந்து எஸ்டி கம்யூனிட்டியை சேர்ந்த பெண்கள் யாராச்சும் வந்து பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ணீங்க அப்படின்னா வந்து ஸோ வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இல்லை. பட் ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா சப்போஸ் ஃபியூச்சரில் வந்து பார்த்தீங்கன்னா வேகன்சி போட்டாங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு என்ன வரும் அப்படின்னா வேக்கண்ட் வரும். ஓகேங்களா? ஸோ அதுக்கடுத்து ஓபிசியில் எவ்வளோ பேர் இருக்காங்கன்னா 22, எக்கனாமிக்கலி வீக்கர் செக்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா 31 பேர், அண்ட் யூஆரில் வந்து பார்த்தீங்கன்னா 36. ஸோ டோட்டலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஎஸ்எஃப்க்கு 38, சிஎஸ்எஃப்க்கு 39, சிஆர்பிஎஃப்க்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து 4, அதுக்கடுத்து எஸ்எஸ்பிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 8, ஐடிபிபிக்கு 20, ஸோ அசாம் ரைஃபிளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 2. டோட்டலாக எவ்வளோ இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ஸோ 111 வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. ஓகேங்களா? ஸோ சார் வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்குது. ஸோ கட் ஆஃப் அதிகமாகுமானா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக ஆகிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஓகேங்களா? ஸோ முன்னாடி சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஃபீமேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து சேஃப் மார்க் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 80+. இல்லை எனக்கு கண்டிப்பாக வேலை வேணும் அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 90+ இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு என்ன கிடைச்சிரும் அப்படின்னா வந்து வேலை கிடைச்சிரும். ஓகே. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மேலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேஃப் ஜோன் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து 90+. இல்லை சார் எனக்கு கண்டிப்பாக வேலை வேணும் அப்படின்னா வந்து நீங்கள் 100+ எடுத்தீங்க அப்படின்னா தாராளமாக உங்களுக்கு வந்து என்ன கிடைச்சிரும் அப்படின்னா வந்து ஸோ வேலை கிடைச்சிரும். ஸோ இந்த வேக்கன்சி தமிழர்களுக்கு மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஆந்திராக்காரங்களோ தெலுங்கானாக்காரங்களோ கேரளாக்காரங்களோ வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஸோ வேகன்சி வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ண முடியாது. முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழர்கள் மட்டும்தான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபில் பண்ண முடியும். ஓகேங்களா? ஸோ பிசியில் வந்து பார்த்தீங்கன்னா குறைவாக இருக்கிற மாணவர்கள், ஸோ அப்படி இல்லைனா வந்து பார்த்தீங்கன்னா வந்து இராணுவத்தில் மட்டுமே சேரணும்னு நினைக்கிற மாணவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸாமை நல்லபடியாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து எழுதி பயன்படுத்தி வெற்றி பெறுங்கள். ஸோ இதற்காக வந்து பார்த்தீங்கன்னா வந்து முப்படை என்றும் உங்களுடைய துணை நிற்கும். ஓகேங்களா? ஸோ இந்த தகவல்களை வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய நண்பர்களுக்கு வந்து என்ன பண்ணுங்கன்னா வந்து ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.